ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு சடோனு. ஸோ கையாமையா கையாமையான்னு கத்திக்கிட்டே இருந்தேன்னா, அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளது ஷாப் இருக்குது, மளிகை ஷாப்பு, அது க்ளோஸ் பண்ணிவிட்டு சரி வா அப்படின்னு சொல்லிட்டு சிறுமலை கூப்பிட்டுட்டு போகிறாரு. கிளைமேட் நல்லாயிருக்கும். இங்கேருந்து ஒரு 30 மினிட்ஸு தான் இங்கேருந்து போகிறது. போயிட்டு அப்படியே திண்டுக்கல்லில் போயிட்டு ஆர்டிஸில் சாப்பிட்டு ஹோட்டலில் அப்படியே சிறுமலை போகலாம், பார்க் இருக்கும், இன்னொன்று கிளைமேட் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக மறுபடியும் கூப்பிட்டுட்டு போகிறாரு. சரி அங்கே போயிட்டு லென்த்து வீடியோவாக நான் எடுத்து போடுறேன் பாருங்கள். ஸ்கூலில் இருக்கா, எக்ஸாம் முடிச்சுட்டு இப்போது எப்படி ஃப்ரீயாக தான் இருப்பாள். ஸோ அவளை அப்படியே கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நாங்கள் வந்து போயிட்டு பாப்பாவை கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம். விட்டுட்டு நாங்கள் காரில் கிளம்பிடுறோமா, கார் போக விடாமே வந்துட்டு மடக்கிட்டு திரியுது. இப்போ காம்பவுண்டில் விட்டு வந்துரு. ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் சாப்பிட்டு அப்படியே சிறுமலை ஏறிடலாம். எனக்கு இந்த ஹோட்டல் மறக்க முடியாத ஒரு மெமரிஸ். என்ன மெமரிஸ்னால், நம்மளுக்கு ஒரு ட்ரிப்பு செட் ஆகணும்னா நம்மளோட டீம் நம்மளுக்கு ஃபிட் ஆகணும், இன்னொன்று நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ட்ரிப்பு வந்துட்டு 100% திருப்தியாக இருந்த மாரி இருக்கும். அப்படி ஒரு ட்ரிப்பில் தான் வந்துட்டு எனக்கு அவ்வளோ சேட் ஆகுனது, அவ்வளோ அப்செட் ஆகுனது நான் ஒரு சாப்பிட்ற விஷயத்தில். அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் யார் கூட போகணும், யார் கூட போகக்கூடாது, எப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், என்ன தான் இருந்தாலும் எது எது எப்படி எப்படி நடந்துக்கணுன்றது அன்றைக்கி தான் புரிஞ்சுது எனக்கு.
நான்வெஜ்ஜு தாங்க நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ஊளி மீன் அண்டு மட்டன், ஃபிஷ் வறுவல், சிக்கன் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபுல் நான்வெஜ்ஜு தான். அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக கிளம்புனோம்னா கரெக்டாக இருக்கும். சாப்பிட்டு அப்படியே வந்துட்டு சிறுமலை ஏறணும் தான் இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குங்க. இந்த செக் போஸ்ட்டில் தான் வந்துட்டு ஒரு டோக்கன் மாரி எடுக்கணும். அது கவர்மெண்ட் பஸ்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு ப்ரைவேட் வண்டியாக இருக்கட்டும், கவர்மெண்ட் வந்து ஒரு என்ட்ரி பண்ணணும். இறங்கி போக சொல்லும் போதும் சரி, வர சொல்லும் போதும் சரி. ப்ரைவேட் வண்டி இல்லை வேறு யாராச்சும் இருந்தாங்கன்னா என்ட்ரி பண்ணிட்டு போகணும். இதுதான் செக் போஸ்ட் இது. ஸோ நம்ம இங்கே தான் வந்துட்டு செக் போஸ்ட்டில் என்ட்ரி பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு இருக்கோம். வியூ ரொம்ப நல்லா இருக்குங்க. கிளைமேட்டு செம்மையாக இருக்கும் பாருங்கள். இதுதான் வியூவு. இப்போ தான் நம்ம மலை ஏற போகிறோம். மொத்தம் 18 கொண்ட ஊசி வளைவு இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நாங்கள் போன நேரமும் என்னவோ தெரில, திண்டுக்கல்ல வந்துட்டு ரெயின்போ வந்திருந்தது. நாங்கள் அங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சரியாக வீடியோவில் வந்துட்டு கிளியராக இதில் தெரியல.
அதே போல் ஒரு ட்ரிப்பு வந்தோம்னா வீடியோ எடுத்து போடுறது சகஜம். ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும். எனக்கு வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோஸ் எடுக்கிறது அது எனக்கு பிடிக்கும். எனக்கு அது வந்துட்டு ஐயோ ரேகா இப்படி எடுக்காத, ஐயோ ரேகா அப்படி எடுக்காத.
நான் வந்துட்டு வளைச்சு வளைச்சு யாராச்சும் எடுத்து நான் போடுறேடா நான். அதே சில ட்ரிப்புலலாம் நான் ஜாயின் பண்ணேன்னு நினச்சிங்க, அப்படியே எரிச்சலாக இருக்கும் எனக்கு. அதனால தான் கொஞ்ச நாள் அந்த ட்ரிப்பு வீடியோவே எடுத்து போடாமல் அமைதியாகவே இருந்துட்டேன். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, எங்களுக்கு கார் கம்ஃபர்டபுளாக கிடச்சிச்சு. ஓகே, இப்போ கொஞ்சம் கெத்தா சொல்லுதியா?
கெத்தா மாசா சூப்பரா
சூப்பரா போறீங்க. எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், கார்ல உக்காரலாம், உருளலாம். இறங்கிச்சு.
நாங்கள் காட்டெருமை வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே சடானாக கீழே இறங்கிருச்சுங்க. லைட்டாக தான் வந்து வீடியோலேயே வந்துருச்சு. பாருங்க, இதுதான் வியூ பாயிண்ட்டு. இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் மலை மேலே ஏறிட்டே இருக்க சொல்லும்போது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுதான் திண்டுக்கல் பாருங்க, ஃபுல்லாக அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்துட்டு வியூ பாயிண்டாண்டு தான் நாங்கள் கார் நிப்பாட்டியிருக்கோம். பார்க்குறதுக்கு இங்கே வியூ பாயிண்ட்டு அந்த பில்டிங் இருக்கும். நாங்கள் அது மேலே தான் ஏறி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
அங்க பாரு,
பாப்பாவும் இருக்கா.
பெரிய காட்டெருமை பார்த்தோம் நாங்க. ஆனா வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அது காட்டுக்குள்ள இறங்கி போயிருச்சு. எப்படி போச்சுமா? நல்லா கிளைமேட்டு நல்லா ஜில் ஜில்லுன்னு இருக்கு, பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. வியூ பாருங்க எப்படி இருக்கு. அங்கதான் எங்களோட ஊர் இருக்கு, அங்க எங்க ஊர் இருக்கு. அங்கிருந்து அப்படியே சுத்திட்டு வரணும்.
போகிற வழியில் வந்துட்டு ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் வீடியோ எடுக்க முடியுதா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலை. இருந்தால் சின்னதாக எடுத்து போடுறேன் பாருங்கள். இதுதாங்க அந்த வியூவு. இங்கே தான் ஃபால்ஸுன்னு சொன்னாங்க. நான் பட் எங்களால் எடுக்க முடியல. அடுத்தது வந்து பார்க்குக்கு வந்துட்டோம். இந்த சிறுமலையிலே இருக்கிற பார்க்கு ரொம்ப பெரிய பார்க்கு இதுதாங்க. குழந்தைங்க பார்க்கு இது. இதுவரை கூட பஸ் வருது. ஏன்னா இதுக்குள்ளே இது கிராஸ் ஆகி போகிற அளவுக்குலாம் கிராமங்கள் இருக்குது. பட் இந்த வழியாகவும் பஸ்ஸுங்க நிறைய போயிட்டுருக்கு. முடிஞ்சால் பஸ்ஸு எங்களோட டைமுக்கு பஸ் வருதான்னு பார்க்கலாம். நாங்கள் வீடியோ எடுக்கிற டைமுக்கு பஸ் வந்துச்சுன்னா அதுவும் நாங்கள் எடுத்து போடுறோம். இது என்ட்ரன்ஸு டிக்கெட் வாங்குறதுக்கு. பட் வந்துட்டு நாங்கள் போன டைம் வந்துட்டு பார்க் வந்து ஓப்பன் இல்லை. நாங்கள் பர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ளே போனோம். நிறையா பூச்செடிங்க வச்சுருந்தாங்க. நிறையா வந்துட்டு மூலிகை செடிங்கள்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னும் பார்க்கு நிறைய ரெடி பண்ணிகிட்ருக்காங்கங்க. இங்கே பாருங்கள், வாட்டர் ஃபால்ஸ் மாரி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப பெரிய பார்க்கு, கொஞ்சம் நெஞ்செல்லாம் பெரிய பார்க்கு இங்கே. இந்த செடி கொடியிலேயே வந்துட்டு ஒரு சிலை செஞ்சு வச்சுருக்காங்கங்க.
ஹாய், நாங்கள் வந்து சிறுமலையில் இருக்கிற ஒரு பெரிய பார்க்குக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, செடியிலே ஒரு சிலை செஞ்சுருக்காங்க. ஒரு அம்மா வந்து குழந்தைய தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அழகா இருக்கு.
பார்க்கு பிடிச்சிருக்காமா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
நானும் இந்த சிலை மாதிரியே நானும் என்னோட சின்ன பையனை இப்படி தூக்கிட்டு இருப்பேன்.
ம் குட்டி பாப்பாவையா? ஓகே. சூப்பராக டிராயிங் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க பார்க்கில். ஃபேமிலியோடு வந்தால் செமையாக இருக்குங்க. இங்கே ஃபேமிலி குழந்தைங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்தோன்னா செம ட்ரிப்பாக இருக்கும். பாப்பா கேட்டுட்டு இருந்த பார்க்குக்கு வந்துட்டோம். யாருமே இல்லை. இது பார்க்கு ஓப்பனில் தான் இருந்தது, பட் யாருமே இல்லை. நிறைய பூச்செடிங்க வச்சுருந்தாங்க. நிறைய வந்துட்டு செடியிலே வந்துட்டு சிலைலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. பாப்பா பேசினால இங்கே பாருங்கள், ஒரு குழந்தை எடுத்து கொஞ்சரா மாரி அம்மா இந்த மாதிரி. அப்புறமா ஈகிள் இதுவு, குரங்கோட இது, அதெல்லாம் நிறைய போட்டு இருந்தாங்க. இங்கே வந்துட்டு நிறைய ஆர்கானிக் செடிங்கள் நிறைய வச்சுருந்தாங்க. மூலிகை செடிங்க நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய ஃப்ரூட்ஸு மரம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இது வாட்ரு ஃபால்ஸு. இன்னும் வந்துட்டு வாட்ரு விடலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு பப்ளிக் யாரும் வராதனால மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்களா இல்லையான்னு தெரில. ஆனால் பூங்கா வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கிளைமேட்டு நல்லா இருக்குது, சில்லு சில்லுன்ட்டு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நாங்கள் போன வாட்டி வந்தப்போ வீடியோ எடுத்தேன். அது இன்னொரு ஐஃபோனில் என்னோடய ஃபோனில் போயிடுச்சு. இப்போது ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டுட்ருக்கேன் நான். நாங்கள் போன வாட்டி வந்தப்போ மயில் வந்துட்டு கத்திக்கிட்டே இருந்துச்சா. நாங்கள் கிட்ட போய் பார்த்தப்போ மயில் முட்டைட்டு இருந்தது, நிறையா இருந்தது. ஆனால் எடுக்க முடியாது, அது வந்து தொடவும் கூடாதல்ல. அது வீடியோ மட்டும் அது கூட எடுத்து வச்சுருந்தேன் நான். பார்க்குறதுக்கே பாருங்க வியூ எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இந்த வர ஃபுல்லாக க்ரீனாக அப்பா, ஃபுல்லாக பூச்செடிங்க ஃபுல்லாக.
நான் போறேன்.
ஓகேடாம்மா.
எங்களுக்கு எப்பெல்லாம் வீட்டில் போர் அடிக்குதோ அப்போது நாங்கள் கார் எடுத்துகிட்டு இப்படி தான் வந்துடுது. இங்கே இல்லாத செடிங்களே கிடையாது, இல்லாத பூச்செடிங்களே கிடையாது. அவ்வளோ நல்லா இருக்கும். எங்களால் வந்துட்டு நடந்து போயிட்டு இவ்வளோ பெரிய பார்க்கு நான் பார்க்கவே முடியல. அவ்வளோ பெரிய பார்க்கு. இங்கே பாருங்கள், குழந்தைங்கள் வந்து பூங்கான்னு போட்டிருக்காங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்குங்க. சறுக்கு மரம், அப்புறமா ஊஞ்சியல் நிறைய இருக்குது. ஆக்டிவிட்டீஸ் நிறைய வச்சுருக்காங்க. அதே போல் வந்துட்டு பேரண்ட்ஸ் உட்கார்றதுக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது.
குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு பார்க்கு செம்மையாக இருக்கு பாருங்க.
நியூ வேறு இருக்குது. நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறமா சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு.
இதெல்லாம்
ஐயோ, எல்லாருமே குழந்தைங்களா ஆயிட்டாங்க.
அப்பா
யாரும் இல்லாதனால தான் சரி நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு பெரியவங்க கூட குழந்தைங்களா ஆயிடுறாங்கல்ல. குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டிராஃபிக் இல்லை. நம்ம இந்த ரூட்டில் வர சும்மா டிராஃபிக் கிடையாது.
சரி சரி, நான் அப்பா சைடு போறேன்.
அவ்வளோ ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்குது இங்கே வந்தால்.
அப்பா சைடு நீ
பார்க்குக்கு வந்தாவே பெரியவங்க கூட குழந்தைங்களா மாறிடுறாங்கல்ல. சின்ன பிள்ளையில விளையாட இருந்து ஏதாச்சும் பார்க் எப்பாச்சும் போனாதான் இந்த மாதிரி ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிறது.
இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிற பார்க்கு நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் மற்ற பார்க்குக்கெல்லாம் போனோம்னா ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்க்கும் போயிட்டு நம்ம பார்க்க சொல்லும் போது இந்த ஊஞ்சலுக்கு, இந்த சறுக்கு மரத்துக்கெல்லாம் குழந்தைங்க வெயிட் பண்ணி இது பண்ண வேண்டியதாக இருக்கும். அங்கேயே கொஞ்சம் சண்டைகளும் வரும். பட் இவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நான் எதிர்பார்க்கல.
என்னம்மா பண்ற?
தொட்டாஞ்சிவிங்க.
தொட்டாஞ்சிலிங்கா?
தொட்டாஞ்சிவிங்கி தொட்டுட்டு இருக்கேன்.
இங்கே
இதோ இங்க பாரு, சொருங்கி இருக்குது.
இங்க பாரு தங்கமே.
இந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு எங்கே போனாலும் க்ரௌடாக இருக்கும். இங்கே போகாத அங்கே போகாத, கொஞ்சம் சேஃப்டியாக இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் இங்கே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் நான். ப்ரெக்னெண்ட்டாக இருக்க சொல்லும்போது அது பண்ணாத இது பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம மனசுக்கும் சரி, நம்ம ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, நம்ம ஹாப்பியாக இருந்தாவே அது கூட நல்ல ப்ரெக்னென்சி வேறு எதுவுமே இல்லைன்னு என்னோட தாட்டு. நான் அப்படி தான் இருந்தேன். எனக்கு என்னெல்லாம் சாப்பிடணும்னு தோணுச்சு அதெல்லாம் சாப்பிட்டேன். எனக்கு எப்படிலாம் இருக்கணும்னு தோணுச்சு அப்படிலாம் சந்தோஷமாக இருந்தேன். இது வந்துட்டு அந்த பார்க்கில் வந்துட்டு வியூ பாயிண்ட்டுங்க. அந்த வியூ பாயிண்ட் மேலே ஏறி தான் நான் வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே சுற்றீரும் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. நாங்கள் ஈவினிங் ஒரு 4 மணிக்கு போயிருந்தோம். பாருங்க எவ்வளோ பெரிய பார்க்குன்னு பாருங்க. யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும் தான். இது வந்துட்டு நெல்லிக்காய் செடி, நெல்லிக்காய் இருக்குது. பாப்பாவும் அவரும் சேர்ந்து பறிச்சிட்டு இருக்காங்க.
ஓய்,
அப்படியே நெல்லிக்காய் பறிச்சுட்டு அப்படியே பார்க்கு விட்டு வெளியே போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். டைம் ரொம்ப ஆயிடுச்சு. போகிற வழியில் கிராமங்கள் இருந்தால் வீடியோ எடுத்து போடுவோம், இல்லைன்னா அப்படியே கீழே இறங்குறது தான். இதுதாங்க நான் சொன்ன பஸ்ஸு. நிறைய கிராமங்கள் உள்ளே இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த கிராமத்துக்கு தான் போயிட்டு வந்துட்டுருக்கு. டைம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. நாங்கள் கீழே இறங்குறதுக்கே டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம்.
சிங்கிள் ரோடு மாரி தான் இருக்கு.
ஆல்மோஸ்ட் நான் இந்த ட்ரிப்பு வந்துட்டு முடிய போகுது. அப்படியே போயிட்டு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அப்படியே நாங்கள் கீழே இறங்குறது தான். நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு இன்னும் நல்ல பீஸ்ஃபுல்லான இடம் இருந்துச்சுன்னா நான் எடுத்து போடுறேன்.
ஃபைனலாக வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாச்சும் சாப்பிட்டு போகலாம். ஏன்னா பாப்பா இருக்கால்ல, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டிருந்தா, ப்ரெட் ஆம்லெட்டு கேட்டிருந்தா. அதுக்கப்புறமா வந்துட்டு நாங்கள் டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டு அப்படியே அவக்கடா எல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போயிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான்.
இப்போ வந்து நாங்கள் ஃபைனலாக சிறுமலையை சுற்றி பார்த்துட்டோம். இப்போ எனக்கு பசிக்குதுன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்திருக்கோம்.
என்னென்ன snacks?
Bread omelette, French fries,
ம் ம்
இது ரெண்டும் இப்போதைக்கு சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் டீ.
டீ எல்லாம் ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனோம்னா ஃபினிஷ். இந்த ட்ரிப்போட வீடியோ ஃபினிஷ் ஆயிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும்.
இது அங்க.
<laughs>